Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை vlog தான் போட்டிருக்கேன். காலையில் எழுந்து சரி வாசல் தெளித்து கோலம் போடலான்னு வந்தேன். எனக்கு அந்த வெள்ளிக்கிழமை போட்ட மாக்கோலம் அது அது கலையவே இல்லை, அழகாக இருந்தது, கலைக்கவே மனசு வரல. சரி நாளைக்கு டியூஸ்டே ஆச்சு, இவ்வளோ நாள் ஆச்சு போட்டுட்டுன்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வாசல் கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போட்டுட்டு காயெல்லாம் போட்டு எல்லாம் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு வந்து இன்றைக்கி நான் விளக்கு ஏற்றிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. நான் சமையல் வேலை கொஞ்சம் இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் போய் டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு அவங்க ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சின்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பாட்டு போட்டு விட்டுட்டு மெலடி சாங்ஸ் போட்டு விட்டுட்டு என்னோடய வீட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். துணி போட்டிருந்தேன், துணி எடுத்துகிட்டு.